கண்ணில் தோன்றிய மர்ம நூல். இந்த பெண் தன் கண்ணை தொட்டதும் ஒரு மெல்லிய கருப்பு நூல் வெளியே வந்தது. அவள் இழுக்க இழுக்க அது நீளமாக வளர்ந்து கொண்டே போனது. பீதியடைந்த அவள் ஒரு டிராயரை திறந்து ஒரு கத்திரிக்கோலை எடுத்து அந்த நூலை வெட்டினாள். ஆனால் ஒரு பகுதி இன்னும் அவள் கண்ணிலேயே இருந்ததால் அவள் உடனடியாக மருந்து வாங்க காரில் கிளம்பினாள். வாகனம் ஓட்டும்போது தன் கண்ணில் இருந்த கருப்பு நூல் நீளமாக வளர்ந்து கொண்டே இருப்பதை அவள் கவனித்தாள். திடீரென ஒரு கண் கிளினிக்கின் விளம்பர பலகையை பார்த்தாள். உடனடியாக நம்பருக்கு போன் செய்தாள். ஆனால் கிளினிக் அந்த நேரத்தில் மூடிவிட்டதாக கூறியது. நிர்கதியாக உணர்ந்த அவள் ஒரு மருந்து கடையில் கண் சொட்டு மருந்துகளை வாங்கி மீண்டும் கருப்பு நூலை வெட்டினாள். சில சொட்டுகள் அவளுக்கு தற்காலிக நிவாரணம் அளித்தன. வீட்டுக்கு செல்லும் வழியில் அதே கண் கிளினிக்கின் விளம்பர பலகையில் இருந்த அதே மாடலை பார்த்தாள். ஆர்வமாக அவள் ரகசியமாக அந்த பெண்ணை பின்தொடர்ந்து அவள் கண் கிளினிக்கிலிருந்து வெளியே வந்து ஒரு பையை குப்பை தொட்டியில் வீசுவதை பார்த்தாள். அவள் ஓடிச் சென்று பையை வெளியே இழுத்தாள். அதிர்ச்சியடைந்தாள். அதில் அதே கருப்பு நூல்கள் நிறைந்திருந்தன. பயந்து போய் என்ன செய்வது என்று தெரியாமல் அவள் சிறிது நேரம் தயங்கினாள். பிறகு இறுதியாக துணிச்சலை வரவழைத்து தன் கண்ணிலிருந்து நூலை இழுக்க ஆரம்பித்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக நூல் நீளமாகவும் தடித்தமாகவும் வளர்ந்து கொண்டே இருந்தது. தரையில் ஒரு பெரிய குவியல் உருவாகும் வரை அவள் வலியை தாங்கிக் கொண்டு தொடர்ந்தாள். இறுதியாக கடைசி இழையையும் அகற்றினாள். அவளது கண் மிகவும் நன்றாக உணர்ந்தது. ஆனால் அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டபோது தரையிலிருந்த கருப்பு நூல் குவியல் திடீரென எழுந்து நின்றது.